Salt and Pepper நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, வைகாசி விசாகம் வரப்போகுது இல்லையா? சோ அது எப்போ வருது, அதோட சிறப்புகள் என்ன, வைகாசி விசாகம் அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும், விரதம் இருந்தால் என்னென்ன பலன் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா இப்பவே Salt N Pepper சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சோ நாங்க தினமும் போடுற பயனுள்ள ஆன்மீக தகவல்களுடனுக்கு உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகனுக்கு எத்தனையோ திருவிழாக்கள் இருந்தாலும் வைகாசி விசாகம் மட்டும் ரொம்பவும் விசேஷமான திருநாளாகும். அன்னைக்கு விசாக நட்சத்திரம் பௌர்ணமியுடன் கூடி வரும். சரி, அன்னைக்கு முருகனை வழிபட்டால் அப்படி என்ன கிடைக்கும், முருகன் என்னதான் கொடுத்துட போறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. உங்க குடும்பத்துல ஒற்றுமை நிலவும், தீய துஷ்ட சக்திகள் விலகும், அப்புறம் குழந்தை வரம் வேண்டுவோர்க்கு புத்திர பாக்கியம் கிட்டும், நாட்பட்ட நோய்கள் தீரும், இன்னும் சொல்லிட்டே போகலாம். வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானின் பிறந்த நாளாக கருதப்படுகிறது. வைகாசி மாதத்தில் விசாகம் நட்சத்திரம் பௌர்ணமியுடன் இணைந்து வரும் நாளையே வைகாசி விசாகமாக நாம் வழிபடுகிறோம். இந்த விழா இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழும் இடங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த விழா வருகிறது. அன்று கோயில்களில் சிறப்பு பூஜைகள், வீடுகளில் விரதம், பஜனைகள் என எங்கும் முருகனின் புகழ் ஒலிக்கும். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் பக்தர்கள் கூட்டம் கடலலை போல காட்சி தரும். அன்னிக்கு முருகனோட அறுபடை வீடுகளிலும் பால் குடம் எடுத்தும் காவடி எடுத்தும் பக்தர்கள் தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். அன்னிக்கு வீட்டில விரதம் இருந்து குமரனை வழிபட்டால் வேண்டியது நடக்கும். சரி, நம்ம எப்படி விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சரி, நாம விரதம் இருக்கிற முறைய பத்தி பார்க்கலாம். பொதுவா வைகாசி விசாகம் விரதத்தை 4 வகையா பிரிக்கலாம். 11 நாள் விரதம், 7 நாள் விரதம், 3 நாள் விரதம், அப்புறம் 1 நாள் விரதம். அவரவர் சௌகரியத்திற்கு ஏத்த மாதிரி இருக்கலாம். 11 நாள் விரதம் இருக்கிறவங்க மே 30லிருந்து ஜூன் 9 வரையும், 7 நாள் விரதம் இருக்கிறவங்க ஜூன் 3லிருந்து ஜூன் 9 வரையும், 3 நாள் விரதம் இருக்கிறவங்க ஜூன் 7லிருந்து ஜூன் 9 வரையும், ஒரே நாள் விரதம் இருக்கிறவங்க ஜூன் 9 அன்னைக்கு மட்டும் கூட விரதம் இருக்கலாம். எப்படி இருக்கலாம்னு கேட்டீங்கன்னா அது உங்க இஷ்டம்தான். சிலர் 3 வேளை உபவாசம் இருப்பாங்க, சிலர் 2 வேளை, சிலர் 1 வேளை. உங்க வசதியை பொறுத்து விரதம் இருக்கலாம். வயதானோர், பெண்கள், கர்ப்பிணிகள், நோயுற்றோர் எல்லாம் கட்டாயம் விரதம் அனுஷ்டிக்க வேண்டியது இல்லை. விரதம் இருக்கும் நாள் முழுதும் முருகப்பெருமானின் மந்திரங்களை ஜெபித்து வழிபடுவது சிறப்பு. கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை முடிந்த அளவு ஜெபிக்கலாம். அன்றைய தினம் வேல் வழிபாடு செய்வதும் வேல் பூஜை செய்வதும் சிறப்புக்குரியதாகும்.
வைகாசி விசாகம் அன்று முருகனுக்கு வீடுகளில் இனிப்புகள் செய்து படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் வீட்டில் முருகப்பெருமானுக்கு படைக்கும் நைவேத்தியத்தை மற்றவர்களுக்கு பிரசாதமாக வழங்கலாம். முடிந்தால் அன்னதானம் வழங்குவது சிறந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செஞ்சு ஓம் சரவண பவ என்று கமெண்ட் செய்ங்க. பார்ப்போம் எத்தனை முருக பக்தர்கள் இருக்கீங்கன்னு. மீண்டும் இன்னொரு அருமையான ஆன்மீக பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் தங்க செல்வி. ஓம் சரவணபவன்.